அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் கணேஷ், இது GPR Photography. நாம சித்தர்கள் பாடல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவுல காகபுஜண்டர் சித்தர் பாடல்களும் அதன் விளக்கங்களும் பார்க்கலாம். சிறந்த பராபரமாகிய எங்குந்தானாய் தீர்க்கமுடன் ரவிமதியுஞ் சுடர் மூன்றாகி பரந்தருளும் ஐம்பூத மாயை தோன்றி பல்லாயிரம் கோடி அண்டம் படைத்த போதும் வரம் பெருகி அனந்தம் அனந்தம் உயிராகி மதபேதமாக உந்தன் வடிவை காட்டி சரம் பெருகவே அண்டத்தில் எழுந்து நின்ற சச்சிதானந்தம் அதை பணிகுவோமே. ஆதியும் அந்தமுமாய் நன்மையும் தீமையுமாய் எங்கும் நிறைந்திருக்கிறான் இறைவன். அவனே வானத்தின் முச்சுடராய், அதாவது சூரியன், சந்திரன், அக்னி, மாயையின் ஐம்பூதங்களாய் அனைத்துலகும் படைத்தளித்த ஞான வடிவாய் உலகத்து உயிரினங்கள் பலவுமாய் வேறுபடும் மதங்கள் கடந்த மெய்ப்பொருளாய் எங்கும் பரவியிருக்கும் அறிவும் ஆனந்தமும் ஆகிய அந்த மேலானை நாம் வணங்கி இருப்போம். நாம மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.